ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக கடந்த மாதம் பதினெட்டாம் தேதியும், இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கு இரண்டாவது கட்டமாக கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்நிலையில் மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. நாற்பது தொகுதிகளிலும் உள்ள வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் ஆர்வமுடன் தங்களது வாக்குகளை செலுத்தினர். இந்த தேர்தலில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவிகித வாக்குகள் பதிவானதாக தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. விறுவிறுப்பாக நடைபெற்ற வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதியிடமிருந்து பதினான்கு மனைகளை மீட்க மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் முடிவு செய்துள்ளது. கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதியிடம் கையகப்படுத்திய நிலத்திற்கு மாற்றாக மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டுக் கழகம் பதினான்கு வீட்டு மனைகளை ஒதுக்கியது. இந்த நிலத்தின் மதிப்பு கையகப்படுத்திய நிலத்தின் மதிப்பை விட பன்மடங்கு அதிகமாக இருந்தது. இதில் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்தது. மேலும் முதலமைச்சர் சித்தராமையா மீது நில முறைகேடு வழக்கை மைசூரு போலீசார் பதிவு செய்தனர். இந்நிலையில் இழப்பீடாக வழங்கிய நிலங்களை திருப்பிக் கொடுப்பதாக சித்தராமையாவின் மனைவி பார்வதி அறிவித்ததை அடுத்து அந்த பதினான்கு மனைகளை மீட்க மைசூரு நகர்ப்புற வளர்ச்சி ஆணையம் முடிவு செய்துள்ளது.